ஓம் நமசிவாய. உலகத்துக்கே படியளக்கிற நம்ம சிவபெருமானோட திருவிளையாடல்கள்ல ஒன்றை இன்னைக்கு நம்ம கேட்கலாம். அவனன்றி அணுவும் அசையாது அப்படின்றத நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டா இன்னைக்கு சிவபெருமானோட திருவிளையாடலை கேட்கலாம். உலகத்துல மனிதர்கள் நிறைய கடினமான பாதைய கடக்கணும் வாழ்வதற்காக. அப்படி மனிதன் கடக்க வேண்டிய முதல் கடினமான பாதை எதுன்னா ஆணவம். ஆணவம் கொண்டவங்க யாரா இருந்தாலும் சரி, மனிதர்கள் தேவர்கள் இவ்வளவு ஏன் தன்னோட உடல்ல சரி பாதிய கொடுத்த சக்தி தேவியா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இறைவன் பாடம் புகட்ட தவறுறதில்லை ஆணவம் இருந்ததுன்னா. அது மாதிரி நம்ம நந்தி தேவருக்கு ஏற்பட்ட அந்த ஆணவத்தை எப்படி பாடம் புகற்றாரு அப்படின்றத இப்ப நம்ம கேட்கலாம். நந்தி தேவர் கைலாயத்தோட வாசல் காப்பாளனா இருக்கிறது மட்டும் இல்லாம சிவபெருமானையே சுமக்கக்கூடிய ஒரு பெரும் பதவி பெற்றவர் தான். அப்படி ஒரு நாள் சிவபெருமான் இந்த உலகத்துக்கு அனைத்து உயிர்களுக்கும் படியளப்பதற்காக நம்ம நந்தி தேவர் மேல அமர்ந்து புறப்படுறாரு. நந்தி தேவரும் அவரை சுமந்து சென்று கொண்டிருந்தாரு. போற வழியில நந்திக்கு திடீர்னு ஒரு எண்ணம் என்னன்னா, உலகத்துல உள்ள அனைத்து எல்லா உயிருக்கும் படியளக்கக்கூடிய சிவபெருமானையே நம்ம சுமக்கிறோம்னா நமக்கு எவ்வளவு சக்தி இருக்கும், நம்மளோட சக்தி எவ்வளவு பெரிது அப்படின்னு அவருக்கு ஒரு ஆணவம் வந்ததாம். அந்த நினைப்பு வந்த உடனே சிவனுக்கு அது தெரிந்தது. நம்ம சிவனடியார்கள்லாம் சொல்ற மாதிரி சிவன் தான் ஜீவன். ஸோ எல்லா உயிர்களிடத்துலையும் இருக்கக்கூடிய ஆன்மாவே நம்ம சிவபெருமான் தான். அப்படி இருக்கும்போது நந்தி பெருமானோட இந்த ஆணவமான சிந்தனை சிவபெருமானுக்கு தெரியாமலா இருக்கும்? அப்படி தெரிந்த உடனே அவர் ஒண்ணுமே பண்ணல. நந்திக்கு ஒரு பாடம் புகட்டணும்னு நினைச்சு அவர் மேலிருந்து கீழே இறங்கிட்டார். இறங்குறதுக்கு முன்னாடி தன்னோட சடை முடியிலிருந்து ஒரே ஒரு முடியை எடுத்து நந்தி மேல வச்சாராம். அது வரைக்கும் நம்ம சிவபெருமானையே தூக்கி சுமந்தவர். ஆனா அவரால பரம்பொருளான சிவபெருமானையே தூக்கி சுமந்த அவரால தனக்கு மேல இருந்த ஒரு முடிய சுமக்க முடியல, பாரம் தாங்க முடியல, அப்படியே தள்ளாடினாரு. ஒரு அடி கூட அவரால் எடுத்து வைக்க முடியல. தன்னோட இந்த இயலாமையை பார்த்து அவருக்கு ரொம்ப கலக்கமாயிடுச்சு, ரொம்ப கவலையாயிடுச்சு, அப்படியே கலங்கிட்டாரு. அவர் நெஞ்சில குடியிருந்த அந்த ஆணவம் எங்கு சென்றதுன்னே தெரியல. அப்ப தன்னோடுக்கு அருகில நின்று கொண்டிருந்த சிவபெருமான அந்த கலங்குன கண்களோட பார்த்தாராம்.
அவரோட பார்வைக்கு என்ன அர்த்தம்னா, எனக்கு ஏன்பா இந்த நிலை அப்படின்றத சிவபெருமான புரிஞ்சுக்கிட்டாரு அந்த பார்வையில. அதுக்கு சிவபெருமான பதில் சொல்றாரு. நந்தியே, உன்னோட மனதுல இருந்த ஆணவத்தை அழிக்கிறதுக்காக தான் நானே இந்த உலகத்தோட உயிர்களின் ஆன்மா, உலக உயிர்கள் இயங்குவதற்கு காரணமா இருக்கிறவனே நான் தான் அப்படின்றத நீ உணர்ந்து கொ- கொள்ளணும் அப்படின்றதுக்காக தான் இப்படி செய்தேன். நான் உன் மேல இருக்கிற வரைக்கும் தான் உன்னால என்ன சுமக்க முடிந்தது. உன்னோட உன்னோட மனதுல ஆணவம் குடி வந்தோடனே நான் உன்னை விட்டு விலகிட்டேன். நான் விலகினோடனே உன்னோட இயக்கமும் நின்று போனது. உன்னால அடுத்து இயங்க முடியல, ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல அப்படின்னு அவ்வளவு அழகா சொன்னாரா நம்ம சிவபெருமான். அதாவது நான் இருக்கிற வரைக்கும் உன்னால இயங்க முடியுது, ஆணவம் வந்தோடனே நான் உன்னை விட்டுட்டு போயிடுறேன், நான் போன உடனே உன்னோட இயக்கமும் நின்றுது அப்படின்னாராம். தன்னோட செயலை தவற புரிந்து கொண்டு உண்மையையும் புரிந்து கொண்ட நந்திய பெருமான் எல்லாம் இறைவனின் செயலால தான் நடக்குது அப்படின்றதையும் புரிந்து கொண்டாரா. அதே மாதிரி நம்மளும் ஆணவன்ற கடின பாதைய கடந்து செல்ல நம்ம சிவபெருமான் நமக்கு உற்ற துணையா இருக்கணும்னு மனதார பிரார்த்தனை செய்துக்கலாம். ஓம் நம சிவாய.